பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மஹ்ரீபுக்கு பின்னாடி இருந்து நீங்க செய்ய வேண்டிய ஒரு இபாதத்தை நான் சொல்றேன். உங்களுக்கு மஹ்ரீபுக்கு பின்னாடி அரசிக்கு வந்து நம்ம இசா நேரத்துலன்னு சொல்லிட்டு எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அந்த நேரங்கள்ல இந்த இபாதத்தை செஞ்சுக்கோங்க. சூரியன் மறைந்ததுக்கு பிறகு இது செய்வது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் மஹ்ரீப் தொழுது விட்டு இது செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதன் மூலமாக நம்மளுடைய தேவைகள் எல்லாம் நிறைவேறி நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே வந்து நடந்து கிடைக்கும். நமக்கு எத்தனையோ விஷயங்கள் நடக்கணும்னு காத்துட்டே இருப்போம். ஆனா அது பாத்தீங்கன்னா வருஷ கணக்கா காத்திருந்தாலும் ஏதாவது ஒரு நாள் தான் அல்லாஹ் நாடி இருப்பான். அது அந்த ஒரு நாள் எந்த நாள் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதை பெற்றுத்தரக்கூடியதாக இந்த ஒரு விஷயம் இருக்கும். அந்த சூறா தான் வந்து பாத்தீங்கன்னா சூரா யாசின். ஃபர்ஸ்ட் இதை எப்படி ஓதணும்னு நான் சொல்றேன். நீங்க வந்து மஹ்ரீப் தொழுதுக்கோங்க. மஹ்ரீப் தொழுதுக்கு பிறகு ஓதுற மாதிரி இருந்தா மஹ்ரீப் தொழுதுட்டு ஓதலாம். இல்ல வந்து நீங்க மறந்துட்டா கூட இசாவுக்கு பின்னாடி கூட ஓதிக்கலாம். என்ன பண்ணணும்னா தொழுதுட்டு நீங்க வந்து முசல்லால உட்காந்துக்கோங்க. மோஸ்ட்லி வந்து யாசின் சூறால எல்லாருக்கும் முழுசாலாம் மனப்பாடமா இருக்காது. அதனால நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒழுவோட ஓதுற மாதிரி தான் இருக்கும் அதிகமாக. அப்படி இல்லாதவங்க ஃபோன் ஆப்லேயே வந்து ஓதிக்கலாம். நான் என்ன பண்ணுவேன்னா மஹ்ரீப் தொழுதுட்டு அப்படியே முசல்லாலேயே உட்காந்துட்டு கிதாப் எடுத்துட்டு போய் பக்கத்தால வச்சுப்பேன். தொழுது முடிச்சுன்னு என்ன பண்ணுவோம், முதல்ல வந்து நியத்து வச்சுப்போம். ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்றாலோ, இல்லை வந்து ஒரு விஷயம் வந்து நமக்கு ரொம்ப அவசரமா தேவையா இருக்குன்னு சொன்னாலோ அந்த மாதிரி விஷயங்கள் நியத்து வச்சுப்போம். இல்லை அப்படி எதுவுமே கிடையாது. ஆனா வந்து எனக்கு இப்ப நிறைய தேவைகள் நிறைவேற வேண்டியது இருக்குது, நல்லது நடக்க வேண்டியது இருக்குன்னா பொதுவாகவே நல்லது கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம நியத்து வச்சுட்டு என்ன பண்ணணும், பிஸ்மி ஓதி ஒரு தடவை சலவாத் ஓதிக்கோங்க. ஒரு தடவை சலவாத் ஓதிட்டு ஏதாவது ஒரு சலவாத்து ஓதிட்டு யாசினை ஒரு முறை முழுசா ஓதணும். அதாவது முதல் ஆயத்துல இருந்து கடைசி ஆயத்து வரை முழுசா ஓதணும். முழுசா ஓதிட்டு அதுக்கப்புறம் அதுல வரக்கூடிய ஒரே ஒரு ஆயத்து சலாமுன் கௌலம் மிர்ரபுர் ரஹீம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆயத்தை இருபத்தி ஏழு முறை ஓதிக்கொள்ளுங்க. அதாவது யாசின் சூறாவை பத்தி பேசினா அதுல நிறைய வரலாறுகள்லாம் இருக்கு. அதுல இந்த ஒரு ஆயத்து வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலா இருக்குமாமா. இது யாருக்கு வந்து அல்லாஹ் வந்து நற்செய்தி சொல்றான்னா, மறுமையில சொர்க்கத்துல வந்து மலக்குமார்கள் வந்து நல்லடியார்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நற்செய்தியாமா. அப்ப வந்து மறுமையில சொர்க்கத்துல இருக்கக்கூடிய நல்லடியார்களை நோக்கி மலக்குகள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் சலாமுன் கௌலம் மிர்ரபிர் ரஹீம். சாந்தி உண்டாவதாக அருள்மிகு ரப்பின் புறத்திலிருந்துன்னு அர்த்தம். அப்படின்னா அல்லாஹுடைய புறத்திலிருந்து, அல்லாஹுடைய நாட்டத்திலிருந்து உங்களுக்கு என்ன ஆகும், அல்லாஹுடைய சாந்தி உண்டாகும்னு அர்த்தம். நம்ம பொதுவாவே நாம ஒருத்தவங்களை பார்த்தா என்ன சொல்றோம், அஸ்ஸலாமு அலைக்குங்கிறோம். என்ன சொல்றோம், அல்லாஹுடைய சாந்தி உண்டாகட்டும் தான் சொல்றோம். அப்ப நம்ம என்ன துவா கேட்கிறோம், அல்லாஹ் வந்து ஒரு இஸ்லாம்ல இருக்கக்கூடிய முஸ்லீமா இருக்கக்கூடிய ஒருத்தவங்களுக்கு எதை கடமையாக்கி வச்சிருக்கான்னு பாத்தீங்கன்னா, ஒருவர் இன்னொருவரை பார்க்கும்போது அவர்களுக்காக நீங்க அல்லாஹ்விடத்தில் சாந்தியை வேண்டுங்க அப்படிங்கிறதுதான். அதுல இருக்கிற அதே வார்த்தை தான் இந்த ஆயத்திலையும் இருக்கு. அப்ப நமக்கு வந்து நம்ம செய்யக்கூடிய துவாலேயே ரொம்ப சிறந்த துவா சாந்தி உண்டாகுவதுதான் அப்படிங்கறதுனாலதான் அல்லாஹ் என்ன பண்ணிருக்கான்னா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மனிதனையும் பார்க்கும்போது அவர்கள் மேல ஒரு முஸ்லீம் இதை சொல்லிட்டும் அப்படி சொன்னா நான் பத்து நன்மை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து என்ன பண்ணிருக்கான், எழுதி வச்சிருக்கான். அப்படிப்பட்ட ஒரு துவாவை தான் வந்து நம்ம இந்த ஆயத்துல இருக்குது. அதை நம்ம கேட்கும் போது மலக்குகளே நம்ம இடத்துல சொல்றாங்க அல்லாஹுடைய சாந்தி உண்டாகட்டும்ட்டு. அந்த சாந்தி உண்டானா என்ன ஆகும் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் நம்ம ஒருத்தவங்களை பார்த்து இன்னொருத்தவங்களை சலாம் சொல்றோம்னா அந்த சாந்தி அப்படிங்கிறதே அவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இப்ப நான் உங்களை பாக்குறேன், இல்ல வந்து உங்கள்கிட்ட நான் பேசுறேன், நான் வந்து வீடியோ ஆரம்பிக்கும் போது சலாம் சொல்றேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து ரிப்ளை பண்றீங்க சலாமுக்கு. சிலர் வந்து புதுசாவே வந்து சலாம் சொல்றீங்க, நீங்க எங்களுக்கு சலாம் சொல்றீங்க, நாம பதிலுக்கு என்ன பண்றோம்னா ரிப்ளை பண்றோம். இதெல்லாம் பண்ணும்போது இதெல்லாம் என்ன அர்த்தம்? இப்ப எதுக்கு நீங்க வந்து என்னை பார்த்து சாந்தி உண்டாகட்டும்னு சொல்றீங்க? ஏன்னா இப்ப எனக்கு என்ன வேணும் என்ன வேண்டாம் எதுவுமே உங்களுக்கு தெரியாது. ஆனா எனக்கு என்ன வேணும் என்ன வேண்டாங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். எனக்கு வேணுங்கிற எல்லாமே ஒரே வார்த்தையில அடங்குது, அந்த வார்த்தை தான் சாந்தி. அப்ப அல்லாஹுடைய சாந்தி உண்டாகட்டும்னா அவனுடைய புறத்துல இருந்து தீனுடைய விஷயத்துல துனியாவுடைய விஷயத்துல நமக்கு தேவையான எல்லா நல்லதையும் அல்லாஹ்வே கொடுக்கட்டும்னு அர்த்தம். அல்லாஹுடைய திருப்தியே கிடைக்கட்டும்னு அர்த்தம். ஏன்னா அல்லாஹு திருப்தி பெறாத ஒரு மனிதன் இந்த உலகத்துல என்ன பெற்று வாழ்ந்தாலும் மறுமையில நஷ்டவாளி ஆயிருவாங்க. அப்ப அல்லாஹுடைய திருப்தி கிடைக்குது, அல்லாஹுடைய பாதுகாப்பு கிடைக்குது, அல்லாஹுடைய நல்லடியார் அப்படிங்கக்கூடிய அந்தஸ்து கிடைக்குது. இன்னும் அல்லாஹ் வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய நிஹ்மத்துகள் எல்லாம் இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் கிடைக்குது. அப்ப நீங்க எனக்கு சொல்லக்கூடிய சலாம் அப்படிங்கிறதும் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய சலாம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு வேணுங்கிற எல்லாத்தையுமே உள்ளடக்கினது. அந்த வார்த்தை தான் இதுலயும் இருக்கு. அல்லாஹுடைய சாந்தி உங்கள் மீது உண்டாவதாக அப்படின்னு சொல்றோம். அப்ப அல்லாஹுடைய சாந்தியை பெற்று நம்முடைய எல்லா விஷயங்களுமே நடக்க ஆரம்பிச்சிடும். நமக்கு வந்து அல்லாஹுடைய அருள் இல்லாம, கருணை இல்லாம, சாந்தி இல்லாம தான் நிறைய தடுங்கலாயிட்டு இருக்கு. ஆனா அந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு போய் எல்லாமே இனி நல்லதாக அல்லாஹ் அருள் புரிவான். நிச்சயமா இதை நீங்க ஓதி பாருங்க. இந்த சூறாவை வந்து மக்ரீபுக்கு பின்னாடியோ இல்லை இசாக்கு பின்னாடியோ ஒரு தடவை ஓதிட்டு அதுக்கப்புறம் இருபத்தி ஏழு முறை இதை ஓதி துவா செய்துவாங்க. நீங்க இப்படி செய்யறதுனால அந்த மாலை நீங்க எப்ப ஓதுனீங்களோ அப்ப இருந்து அடுத்த நாள் காலை வரையும், அதாவது ஃபஜ்ருடைய நேரம் வரையும் உங்களுடைய துவாக்கள் ஏற்கப்படுகிறது. நீங்க கேட்கிற தேவைகள் வந்து நிறைவேற்றுறதுக்காக அல்லாஹ் என்ன பண்றான், பொறுப்பு படைக்கிறான். அந்த தேவைகள் உங்களுக்கு சீக்கிரமா நிறைவேறுவதை நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேவைகளை நிறைவேற்றுவதற்கு மிக சிறந்த ஆயத்தாக, மிக சிறந்த சூறாவாக யாசின் சூறா இருக்கு. இதுதான் வந்து குர்ஆனுடைய இதயமாகவும் இருக்குது. அதனால இதை ஓதி பாருங்க. அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.